Chennai Speed News.
5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து பணியாளர்கள் சங்க கூட்டமைப்பு பேரணி. தமிழக அரசின் ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து பணியாளர்கள் சங்க கூட்டமைப்பு மற்றும் மாநில மையத்துடன் இணைந்து அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி எழும்பூர் எல்ஜி சாலையிலிருந்து ராஜரத்தினம் ஸ்டேடியம் வரை மாநில அளவிலான கோரிக்கை பேரணி நடைபெற்றது. கூட்டமைப்பின் மாநில தலைவர் ஆர். சார்லஸ் தலைமையில் நடைபெற்ற இந்த பேரணியில் மாநில ஒருங்கிணைப்பாளர் வி. குமரேசன், பொருளாளர் பெரியசாமி, தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்க மாநில செயல் தலைவர் மணிராஜ், தமிழ்நாடு மாநில அரசு பணியாளர்கள் சங்க தலைவர் மு.சே. கணேசன் பேரணியை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்கள் சந்திப்பில் சார்லஸ் பேசியதாவது: 12,525 ஊராட்சிகளில் ஊரக வளர்ச்சித்துறையில் பணிபுரியும் VPRC PLF கணக்காளர்களுக்கு கிராம வறுமை ஒழிப்பு அடையாள அட்டை மற்றும் இன்சூரன்ஸ் திட்டம் வழங்கப்பட வேண்டும். மாத சம்பளமாக தமிழக அரசு பணி நிதி ஒதுக்கீடு செய்து தற்பொழுது பெற்று வரும் சம்பளத்தை உயர்த்தி பிரதி மாதம் ரூபாய் 10,000 மாத சம்பளமாக வழங்கிட வேண்டும். தமிழ்நாடு ஊரக வாழ்வாதார இயக்கத்தில் பணிபுரிந்து வரும் வட்டார மேலாளர்கள் மற்றும் வட்டார ஒருங்கிணைப்பாளர்களை பணி நிரந்தரம் செய்து மாத ஊதியமாக ரூபாய் 25,000 வழங்கிட வேண்டும். தமிழ்நாடு ஊரக வாழ்வாதார இயக்கத்தில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிந்து வரும் உதவி திட்ட இயக்குநர்களை பணி நிரந்தரம் செய்து அரசு ஊழியராக அறிவிக்க வேண்டும் என தெரிவித்தார். மேலும் இந்த மாநில அளவிலான கோரிக்கை பேரணியில் K. Ravi, சே. பீட்டர் அந்தோணிசாமி, கே. கணேசன், ஆர். ரங்கராஜ் மற்றும் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அரசு பணியாளர்கள், மகளிர் உட்பட 3000த்திற்கும் மேற்பட்டோர் இந்த பேரணியில் கலந்து கொண்டனர்.
இவங்க ரெண்டு பேரும் நினைச்சாங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும், நினைப்பாங்க நிச்சயமா.
இருக்கின்ற கோரிக்கைகளை வைத்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அடுத்த வாரத்தில் நாங்கள் சந்திப்பதாக ஏற்கனவே நேரம் கேட்டிருக்கிறோம். அவர் அமெரிக்கா செல்ல உள்ளதால் துணை முதல்வர் வருவார் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அப்படி இருந்தால் துணை முதல்வரிடத்திலே இந்த கோரிக்கை நேரடியாக பேசப்படும் என்பதை மட்டுமல்ல, இந்த கோரிக்கையின் மூலமாக நமக்கு ஒரு அடித்தளம் வேண்டும். எடுத்த உடனே நிரந்தர பணின்னு சொல்லி நம்ம கேட்டுட்டே இருந்தால் இன்னும் 10 வருஷம் கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா 35 ஆண்டுகள் இதில் நான் பணியாற்றி கொண்டிருக்கிறேன்.
ஆர். சார்லஸ், மாநில தலைவர், தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து பணியாளர் சங்கம். 12,500 கிராம ஊராட்சியில் உள்ளன. ஒவ்வொரு கிராம ஊராட்சியிலும் பிபிஆர்சி, பிஎல்எஃப், அதாவது கிராம வறுமை ஒழிப்பு சங்க கணக்காளர்கள் ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு கணக்காளராக பணிபுரிந்து வருகிறார்கள். அவர்கள் ஒவ்வொரு ஊராட்சிக்கும் ஒருவர் இருக்கிறார்கள். அவர்கள் கிராம சுய உதவிக் குழுவை பராமரிப்பு செய்கிறார்கள். அந்த கிராம சுய உதவிக்குழுக்கு கடன் வாங்கி தருதல், அந்த கடனை வாங்கி மீண்டும் வங்கியில் செலுத்துதல் உட்பட பல்வேறு பணிகளை செய்கிறார்கள். அதுபோக தூய்மை காவலர்களுக்கு சம்பளம் போடுறாங்க. பல்வேறு பணிகளை கிராம ஊராட்சியில் செஞ்சுருக்காங்க. கிராம சபை கூட்டத்திற்கு ஊராட்சி மன்ற தலைவருக்கும் ஊராட்சி செயலருக்கும் முழு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. எல்லா பணியுமே அவங்க முக்கால்வாசி பணியை செய்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த சுழற்சி நிதியில் வர்ற வட்டியிலேருந்து தான் சம்பளம் கொடுக்குறாங்க. வசூலாகலன்னா அவங்களுக்கு சம்பளம் கிடையாது. இதில் 12,525 ஊராட்சியில் வந்து ஒரு 2500 3000 பேர் தான் சம்பளம் வாங்குறாங்க. 7500 பேர் சம்பளம் வாங்காமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த கடன் வசூலாகலை. ஆனால் அவர்களுக்கு தமிழக அரசு தனி நிதி ஒதுக்கீடு செய்து மாதம் ரூபாய் 10,000 வழங்க வேண்டும். அவர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும், அடையாள அட்டை வழங்க வேண்டும், இன்சூரன்ஸ் திட்டம் வழங்க வேண்டும். அதுபோல் வட்டார ஒருங்கிணைப்பு மேலாளர்னு சொல்லி ஒரு பிளாக் லெவலில் 5 பேர் 6 பேர் பண்ணிடுறாங்க. அவங்களுக்கு 13,000 சம்பளம் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு 20,000 சம்பளம் வழங்க வேண்டும். மாவட்ட அளவில் உதவி திட்ட அலுவலகம் பணியாற்றுறாங்க. அவங்களுக்கு வந்து நிரந்தரமாக்க வேண்டும். இந்த பணியை இந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற சொல்லி இப்போ ஏற்கனவே இன்றைக்கி கவன ஈர்ப்பு நாங்கள் பேரணி வச்சிருக்கோம். முக்கியமான தலைவராக கலந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே வாழ்த்துறை வழங்கிட்டு போயிருக்க முக்கியமான தலைவர்கள் அரசு அங்கீகாரம் பெற்ற சங்க தலைவர் பீட்டர் அந்தோணிசாமி, தலைமைச் செயலக சங்கத்துடைய முன்னாள் தலைவர், அதுபோக அகில இந்திய அரசு அலுவலக உதவி மற்றும் அடிப்படை பணியாளர் சங்கத்தின் தலைவர் கே. கணேசன் அவர்கள் கலந்துருக்காரு. இப்போ அன்னை சிறப்புரை மூசே கணேசன் அவர்கள் இப்போ கலந்துருக்காங்க. அதுபோக ஊராட்சி சங்கத்துடைய செயலர் ரங்கராஜ் கலந்துக்கிட்டார். அப்புறம் எங்கள் சங்கத்து நிர்வாகிகள் பொதுச்செயலாளர் ரவி கலந்துக்கிட்டாரு, ஒருங்கிணைப்பாளர் குமரேசன், பெரியசாமி, தருமபுரி செல்வம் உட்பட பலரும் கலந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றத்திலான தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம்.
வாழ்க்கையை எண்ணி பாருங்கள். 3 வேளை உண்ணுவதற்கு உரிய சம்பளத்தை தாருங்கள். 3 வேளை உண்ணுவதற்கு உரிய சம்பளத்தை தாருங்கள். நாங்கள் மாடி கேட்கவில்லை, வாழ்வதற்கு பங்களா கேட்கவில்லை, கார் கேட்கவில்லை, காருக்கு டீசல் போட வேண்டும் என்று கேட்கவில்லை. எங்களுடைய கஷ்டம் நஷ்டங்களை உணர்ந்து அரசுக்கு தெரிவிக்க வேண்டும் என்ற நோக்கோடு இந்த நாளில் ஆர்ப்பாட்டம் செய்கிறோம். ஆர்ப்பாட்டம் செய்கிறோம். இது எங்கள் வாழ்வு மலர ஆர்ப்பாட்டம் செய்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டம் எங்களுக்கு கிடைக்கின்ற முதல் வெற்றி. எங்கள் தலைவர்கள் பேசுகின்றது. இரண்டாவது வெற்றி, தமிழ்நாடு முதலமைச்சர் எங்களுக்கு சிறப்பு காலமுறை ஊதியம் கொடுப்பது. மூன்றாவது வெற்றி, ஒன்றுபடுவோம், வெற்றி பெறுவோம். ஒன்றுபடுவோம், வெற்றி பெறுவோம். ஒன்றுபடுவோம், வெற்றி பெறுவோம். நன்றி.
தமிழக அரசுக்கு விடிவு தந்த தமிழக அரசு.